Sixth Tamil term டூவில் இயல் ரெண்டில் விரிவானம் மனம் கவரும் மாமல்லபுரம். ஒரு குழந்தைக்கிட்ட வந்து நரசிம்மவர்மன் அவன் மாமல்லபுரம் எப்படி உருவானதுங்கிற கதையை பற்றி சொல்லிகிட்ருக்காங்க. கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகிற்கு உணர்த்துவன. நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலைநயம் குறையாமலும் அழகு சிதையாமலும் விளங்கும் கலை செல்வங்கள் பல தமிழகத்தில் உள்ளன. நரசிம்மவர்மன் இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா பேர் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். அவர் இங்கே வந்து பல்லவ வம்சத்தை சார்ந்தவங்க. மற்போரில் சிறந்தவன் நரசிம்மவர்மன். அதனால் அவருக்கு மாமல்லன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில், அதாவது ரதம் மாதிரி இருக்கும், அதனால் ரத கோவில்னு பேர். இந்த ரத கோவில் ஐந்து ரதங்கள் அதில் இருக்கும். அந்த ரதங் ரத கோவிலில் ஐந்து ரதங்கள் இருக்கும். அதை பஞ்சபாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இவங்க ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவங்க. மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் வந்து ஒன்பது இருக்குது. அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோயில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், புலி குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். சின்ன வயசில், அதாவது நரசிம்மவர்மன் சின்ன வயசாக இருக்கிறப்ப மகேந்திரவர்மன் அவங்க ரெண்டு பேரும் கடற்கரையில் நடந்து போகும்போது இப்படி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, கடற்கரையை ஒரு சிற்பக்கூடமாக நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ம கோயிலை கட்டுறதுக்கு நான்கு தலைமுறைகளாக கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்தவர் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். அதை தொடர்ந்து நரசிம்மவர்மனும் இந்த கல கோயில் பணிகளை செஞ்சுருக்காரு. இர அதுக்கு நரசிம்மவர்மன் க அடுத்தது இரண்டாம் மகேந்திரவர்மன் இந்த கோயில் பணிகளை தொடர்ந்திருக்காரு. இரண்டாம் மகேந்திரவர்மனுக்கப்புறம் பரமேஸ்வரவர்மன் அவரும் இந்த கோயில் பணிகளை செஞ்சு முடிச்சிருக்காரு. சிற்பக்கலையோட உச்சம் என்ன அப்படின்னா த அர்ஜுனன் தபசு. இங்கே வந்து மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் வந்து அந்த சிற்பங்கள் பார்க்குறதுக்கு உயிரோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் புடைப்புச் சிற்பங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இரண்டு பாறைகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்குது. அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி தான் நம்ம அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லுவோம். அர்ஜுனன் தபசை பகீரதன் தவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது மழை காலத்தில் வந்து அந்த வழியாக மழைநீர் ஓடி வருவது கங்கை ஓடி வருவது மாதிரியே இருக்கும். யானை சிற்பங்கள் அழகாக இருக்கும். சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு உயிருள்ளவை போலவே இருக்கும். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாக விளங்குறது மாமல்லபுரம். சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கு வகைப்படும். குடைவரை கோயில், ஒற்றைக்கல் கோயில், கட்டுமான கோயில், புடைப்புச் சிற்பம் அப்படின்னு நான்கு வகையாக சொல்கிறான்.
நரசிம்மவர்மன் வந்து மாமல்லன் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதை தழுவி தான் நம்மளுக்கு மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இது வந்து இது இப்போ இப்போ என்னென்னு கூப்பிட்றோம்னா இந்த மாமல்லபுரத்தை தான் மகாபலிபுரம் அப்படின்னு நம்ம கூப்பிட்றோம். இந்த மாமல்லபுரம் மகாபலிபுரம் கோயிலை வந்து நம்ம அழியாமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் யுனெஸ்கோ வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி அறிவித்தாங்க.